அடியே வாடி,
கையும் காலும் தான் அந்த வந்துருச்சாரு.
ஏய் நீ பார்த்தாண்டு உட்காரு பாமா.
டீப் லைட்டுக்கு பேண்ட் ஷர்ட் ஓட்டுற மாதிரி இருக்குடா.
ஏய் என்னை வாங்க உனக்கு என்ன எப்படி தெரியுதுல கேக்குறேன்.
உன்னைய பார்க்கும்போது எனக்கு அப்படியா ஏய் நைஸ் கேலாத்தே இருக்கு.
சின்ன பிள்ளைடா. ஆ சரி சொல்லு,
ஆனா கம்பெனி தான் கொடுக்க மாட்டேங்குது. யாரு அவனுக்கே கம்பெனி கொடுத்து பொழந்துருவேன் பொழந்து.
அடுத்த தடவை நல்லா கம்பெனி கொடுக்குறேன். எவனுக்கு?
ஒழுங்கா எனக்கு மட்டும் கம்பெனி கொடு.
சரி கோவப்படம் போயிட்டு வாங்க.
சரி சொல்லு.
என்ன சொல்லு, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா?
யார்கிட்ட இருக்குன்னு தெரியல.
அந்த அவர்கிட்ட போ.
என்கிட்ட தான் இருக்க.
என்ன நீ ஏற்கனவே போன மாதிரி என்கிட்ட என்னைய போக சொல்ற?
ஆமா, என்னைக்கு ஆல் ரவுண்டு தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல
சரி
ஏய் நீ ஒரிஜினல் பொம்பளை மாதிரி அழகா இருக்க தெரியுமா?
சரி.
சீ நீ இவ்வளோ அழகா இருக்கே, நீ உன் மூஞ்சிக்கு என்ன போடுற?
என் மேனிக்கு நான் எப்போதும் யோகராஜா மைக் செட்டுக்கார் மூத்திரத்தை தான் தேய்க்கிறேன். உனக்கு ஒரு செம்பு வாங்கி தரவா?
சீ வேண்டாம், எனக்கெல்லாம் எப்பவுமே இயற்கை தான்.
சரி.
சரி உங்ககிட்ட அப்பா வந்தாரா?
அப்பா ரொம்ப மோசம்.
ஏண்டி என்னாச்சு?
நான் குளிக்கும் போது எட்டி எட்டி பார்க்குறாரு.
குளிக்கும்போது எட்டி பார்த்தாரா?
கழுத உயரம் மொத்தலே என்னமோ யாருக்கு தெரியும்.
ஏய் அப்படிலாம் அப்பா பண்ணியிருக்க மாட்டாரு.
சரி
அவர் குளிக்கும்போது நீ எட்டி பார்த்துருப்ப.
சரி, ரெண்டில் ஏதோ ஒன்றா போத்திக்கிட்டு படுத்தானா படுத்துக்கிட்டு போத்துறானே என்ன?
ஏய் இங்க வா, என்னடி இது தாவணி?
ஏன்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஏ ஊக்கு குத்த மாட்டியா?
பரந்த
ஒரு பொம்பளை பிள்ளை இத்தனை பேர் உட்காந்து இப்படி அவத்தப்பட்டு காட்டுவ.
உலகத்தில் திறந்து தெரியும்
அங்க யூடியூபர் ஓடிக்கிட்டு இருக்கு, ஏச்சு மேல போடுறி.
இருக்கட்டும், இருந்தால் அவரும் பார்த்துட்டு போறாரு.
இங்க இருந்தாலும் இப்படி சொருகணும் புரியுதா?
சொருகவா? சரி சரி.
சிறு இழுச்சுக்காமா.
உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
என் பேர் திசை காட்டி.
திசை காட்டியா?
ஒவ்வொரு ஊருக்கும் திசை காட்டுவேன்.
இது என்னடி பேரு?
இது என்ன ஊரு?
இது என்ன ஊரு?
இடையமேலூர்.
சரி உன் தம்பி பேரு?
இங்கேருந்து நேராக சிவகங்கைக்கு போகணும்.
சரி எப்படி போவ?
வழியை கேட்டுக்க.
கேள்.
சிவகங்கைக்கு அப்படின்னு தான் அப்படியே நேராக போயிருந்தா
ஏ என்னடி பண்ற?
மைக்கு பால் குடிக்குது.
சீ அசிங்க பேச.
சரி, சிவகங்கையிலேருந்து நேராக மேலூர். மேலூருக்கு எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி
இந்தா எப்படி போகணும். அங்கேருந்து மதுரை ஒரே ரோடு தான்.
எப்படி?
எப்படி
இப்படியே நேராக போய்.
சரி ஆத்தாடி வேணாண்டி, வேணாம்.
இதெல்லாம் உனக்கு தேவையாடி?
என்னம்மா உன் மனசில் யார் இருக்கா?
என்னடி நான் என் மனசுல நான் அப்புறம் சொல்றேன். நீ அம்மா நீ யாராச்சும் காதலிக்கிறியா?
வந்தா மைக் செட்டில் கருப்பு சட்டை, டீ சட்டை, கண்ணாடி போட்டிருக்காருல்ல, அவருக்கு என்ன கல்யாணம் நாளைக்கு.
அந்த ஆமா. எப்போ? ஈ
நாளை கழிச்சு மைக் செட்டை வித்துருவார்.
நாளை கழிச்சு மைக் செட்டை வித்துருவாரா?
அதோட சீன் முடிஞ்சு.
இவ்வளோ நம்பி கல்யாணம் பண்ணாதீங்க, ஒன்றும் வேண்டாம்.
ஏன் ஆனால் உன்னை பார்த்தோன்னே என் மனசு ஒரு இடத்துல இல்லையே,
ஏண்டி உன்னை பார்த்தா என் மனசு உலக நாடி நரம்பு அப்படியா?
அழைப்பாயுது.
ம் எப்படி?
எப்படி அழைப்பாயுது தெரியுமா? நாலரையில் அழைப்பாயுது. அப்படி இருக்கு மனசு. ஆனால் உன் மனசுக்குள்ளே யாரையும் காதலிக்கிறியா?
ஆமாண்டி.
யாரு
நான் சொல்லவா?
யாருன்னு எனக்கும் தெரியுமே.
யாரு சொல்லு?
இப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல, அதானே
மைக் எடுத்துக்கிட்டு இதுல அரை மணி நேரம்.
அதானே உண்மை. அப்புறம் என்ன?
ஏ லூசு முண்டை.
ஆ
அது இல்லடி, நான் வந்து வீரத்தேவனத்தை நான் காதலிக்கிறேன்.
அப்படியா? நான் குருதி கண்ணனை காதலிக்கிறேன்.
யாரு அது?
குருதி கண்ணை அண்ணன் தம்பி 7 பேரில் அவரும் ஒரு ஆள்.
யாரு? ஓ அப்படியா?
ஆமாம். அதனால மனசு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
சொல்கிறேன், கேட்குறியா? கேட்குறியா?
கேள் கேள்.
கண்ணம்மா கண்ணம் கண்ணம்
கண்ணம்மா
கண்ணம்மா
காதல் என்னும் கவிதை சொல்லடி.
உந்த பிள்ளை தமிழ் கண்ணம்மா, காதல் என்ன கவிதை சொல்லடி. உந்த செல்ல மொழியினிலே உள்ளம் கொள்ளையடிப்பது துள்ளி துள்ளி வரும் நடையில் மனமெல்ல துடிப்பது உன்னை காண வேண்டும் கூடவே வாராயோ வாராயோ.
கண்ணம்மா
காதல் என்ன கவிதை சொல்லடி உந்த பிள்ளை தமிழ் கண்ணம்மா. புன்னை மரத்தோப்போரும் உன்னை நினைந்து உள்ளம் சொல்ல குயில் பாட்டு என்னை நினைந்து கண்ணி உந்தன் மனக்கூண்டில் என்னை தள்ளடி கண்ணை சற்று அங்கேயே வைத்துக் கொள்ளடி மந்திரத்தை மாற்றாமல் கத்துக் கொடுத்தாய் விந்தைகளும் ஏராளம் அள்ளி தருவே உந்த செல்ல மொழியினிலே உள்ளம் கொள்ளையடிப்பதே துள்ளி துள்ளி வரும் நடையில் மனமெல்ல துடிப்பதே உன்னை காண வேண்டும் கூடவே வாராயோ வாராயோ.
கண்ணம்மா
காதல் என்ன கவிதை சொல்லடி உந்த பிள்ளை தமிழ் கண்ணம்மா. என்னை என்ன வெகு தூரம் கூட்டிச் செல்லடி பள்ளி செயல் பாடங்கள் மத்தி சொல்லடி கண்ணி முதல் மனக்கூண்டில் என்னை தள்ளடி கண்ணை சென்று அங்கேயே வைத்துக் கொள்ளடி வெண்ணிலவில் மொழி கடலாய் குதிக்குதடி எண்ணமில்லை இல்லாமல் தவிக்குதடி உந்த செல்ல மொழியினிலே உள்ள கொள்ளையடிப்பதே துள்ளி துள்ளி வரும் நடையில் மனமெல்ல துடிப்பதே உன்னை காண வேண்டும் கூடவே வாராயோ வாராயோ.
கண்ணம்மா
காதல் என்ன கவிதை சொல்லடி உந்த பிள்ளை தமிழ் கண்ணம்மா கண்ணம்மா.
அம்மா வர மாதிரி இருக்கு.
ஆமா.
அம்மா கூடுமா?
அப்ப தவிர எதுவும் பேசக்கூடாது.
சரி,
வாய மூடு, வாய மூடு.
இந்த வாய முறேன்.
ஏய், ஓ வாய மூடு.
வாயவா? சரி சரி. அம்மா.